vijayakanth அவர்கள் உயிர் இழந்த நிலையில சினிஃபீல்ட்ல உள்ள ஒரு சில பெரிய ஆட்கள்லாம் ஏன் வந்து அஞ்சலி செலுத்தலங்கிற ஒரு கேள்விக்குறி இப்ப இருந்துட்டே இருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நான் இப்போ பேச போறேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும், கடந்த ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி vijayakanth அவர்கள் இறந்துட்டாங்க. சோ நிறைய திரையுலகத்துல இருக்கிறவங்களும் சரி, அரசியல் சார்ந்தவங்களும் சரி, முக்கியமா சொல்ல போனோம்னா எங்கெங்கயோ இருந்த ரசிகர்களுக்கும் சரி, அத்தனை பேர் வந்து திரண்டு வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனதை நம்ம தெளிவாவே பார்த்துட்டு இருந்தோம். இப்படி ஒரு நிலையில எந்த ஒரு நடிகர் சங்கத்திற்காக அவர் உழையா உழைச்சாரோ அந்த சங்கத்தை சேர்ந்தவங்க யாருமே வந்து இவருக்கு அஞ்சலி செலுத்தலங்கிற ஒரு கேள்விக்குறிதான் இந்த இடத்துல நிலையா நிக்குது. தனி மனிதனா மட்டும் இல்லாம திரையுலகத்துல தன்னை சார்ந்த எல்லாருமே ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு போகணும் அப்படிங்கிறது தான் இவரோட மிகப்பெரிய ஆசை. அதனாலயே இவர் கூட இருந்த எல்லாரையுமே ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு கொண்டு போன ஒரு மனுஷன் அப்படின்னு சொன்னா அது vijayakanth அவர்கள் தான். இப்படிப்பட்ட நிலையிலையும் தன்னை நல்ல நிலைக்கு கொண்டு வந்தவர் அப்படின்னு தெரிஞ்சுமே கடைசி நேரத்துல கூட வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்தாதது ஏன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறிதான். சோ இது என்னன்னு சொல்றதுன்னு கூட யாராலுமே கணிக்க முடியல. அது மட்டும் இல்லாம எப்படிப்பட்ட ஒரு எதிரியா இருந்தாலும் சரி, அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா போய் பாக்குறதா நம்ம தமிழரோட பண்பாடுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த நிலையில சக நடிகரான vijayakanthோட உடலை வந்து பார்க்க கூட இல்ல அப்படிங்கும் போது என்னன்னு சொல்றது. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு எல்லாம் மனசாட்சி இருக்கா, இல்ல இவங்க எல்லாம் மனிதர்களா, இல்ல நன்றி கெட்டவங்களாங்கிற நிறைய கேள்விக்குறியை இந்த இடத்துல நம்ம பதிச்சுதான் ஆகணும். நம்ம எல்லாருக்குமே தெரியும், நடிகர் சங்கத்துல முன்னாள் தலைவராய் இருந்தவர் தான் vijayakanth அவர்கள். அப்ப வந்து ஒரு சில கடன் இருந்திருக்கு, அந்த கடனை எல்லாம் அடைச்சிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரு அந்த ஃபீல்டுல இருக்கும் பொழுதே நிறைய பேருக்கு ஹெல்ப்பும் பண்ணிருக்காரு. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க நிறைய பேருக்கு அவர் ஹெல்ப் பண்ணதுனாலதான் இன்னைக்கு அவர் இறந்த பின்பு எக்கச்சக்கமான பேர் எங்கெங்கேருந்தோ இருந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்திருந்தாங்க. கடைசியா ஒரு தடவையாவது அவர் முகத்தை பாத்திர மாட்டோமா அப்படின்னு தான். சோ இந்த சூழ்நிலையில நடிகர் சங்கத்துல கடன்ல இருக்கும் பொழுது அந்த கடனை அடைச்சது மட்டும் இல்லாம இவர் ஒரு வேலையும் பண்ணியிருந்திருக்காரு. இவர் அடுத்த தலைவரா சூஸும் பண்ணியிருந்திருக்காங்க. அந்த சமயம் இவர் என்ன சொன்னார்னா, இல்ல எல்லாருக்குமே இந்த பதவியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சரத்குமார் அவர்களுக்கு இந்த பதவியை விட்டும் கொடுத்திருந்திருக்காரு. நம்ம எல்லாருக்குமே தெரியும், vijayakanth அவர்கள் இறந்த பின்பு நிறைய பேர் அவங்களோட இரங்கலை வந்து சோசியல் மீடியால சொல்லிட்டு இருந்தாங்க. முக்கியமா சொல்ல போனா இப்ப ரீசெண்டா நடிகர் சங்கத்தோட தலைவரா இருக்காரு vishal அவர்கள். அவர் கூட வந்து நான் இது மாதிரி வெளியூர்ல இருக்கேன், உங்களோட இறப்புல வந்து என்னால கலந்துக்க முடியாது, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, கண்டிப்பா உங்களை வந்து நான் நேர்ல பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு மனக்குமர சில செய்திகளை வெளியிட்டு இருந்தாரு. இதோட சொன்னா karthi sivakumar இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணாங்க, ரீசெண்டா ஒரு நாள் வெளியூர்ல சுற்றுலா பயணத்துல இருந்திருந்தாலுமே வந்த உடனே வந்து அஞ்சலி செலுத்துறதுக்காக வந்திருந்தாங்க. முக்கியமா surya அவர்கள் வந்து என்னதான் அவங்க பிஸியா இருந்திருந்தாலும் இவர் இறந்த செய்தி கேட்டோனே காருக்குள்ளேயே உடனே வீடியோ ஒண்ண போட்டு அதை சோசியல் மீடியால அப்லோட் பண்ணி அவரோட இரங்கலையும் தெரிவிச்சிருந்தாரு. இதுக்கப்புறம் ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும், sivakumarோட சேர்ந்து இவர் நிறைய படம் பண்ணியிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவங்களுக்குள்ள இருக்க நட்பை வந்து கண்டிப்பா சொல்லவே முடியாது. இவருக்கு இரங்கல் தெரிவிச்சு அஞ்சலி செலுத்தின பிறகு sivakumar ஒரு பேட்டி கொடுத்திருந்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னு கேட்டா, இப்படிப்பட்ட ஒரு பர்சனை நாங்க வந்து மிஸ் பண்ணிட்டோம், அது மட்டும் இல்லாம கடைசியா அவர் இருந்த நேரத்துல கூட அவர் முகத்தை கூட பார்க்க முடியலங்கிற வருத்தம் என்கிட்ட இருந்துட்டே இருக்கு, இதை யாராலுமே ஈடே செய்ய முடியாது அப்படின்னு கண் கலங்கி சொல்லியிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்குமே தெரியும், surya நடிச்ச படம் தான் பெரியண்ணா. பெரியண்ணா படத்துல வந்து ஒரு நல்ல கேரக்டர்ல வந்து உள்ள என்ட்ரி கொடுத்திருப்பாரு vijayakanth. இது எதனால அப்படின்னு கேட்டா sivakumar அவர்களுக்கும் vijayakanth அவர்களுக்கும் இருந்த நட்போட வெளிப்பாடு தான் அந்த படத்துல அவர் வந்தது அப்படிங்கிற செய்தியும் இப்ப வெளியிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னும் ஒருத்தரை பத்தியுமே நம்ம பேச போறோம். யார் அவங்க அப்படின்னு கேட்டா டிவி ஷோல இவரோட வாய்ஸ வச்சு நிறைய இடத்துல வந்து ஃபெமிலியர் ஆனது மட்டும் இல்லாம நிறைய மிமிக்ரி பண்ணி ஒரு டஃப் கண்டஸ்டன்டா ஒரு இடத்துல நின்னு இன்னைக்கு நம்ம எல்லாருமே கை காட்டுற அளவுக்கு ஒரு நல்ல பர்சனா இருக்க ஒரு ஜீவன் அப்படின்னு கேட்டா எஸ் கே அவர்கள் தான். அதாவது சிவகார்த்திகேயன். இவர் கூட வந்து captain இறந்த செய்தி கேட்ட உடனே அவர் அதிர்ச்சி ஆயிட்டாரு. அப்ப உடனே ஒரு போஸ்ட் ஒன்னும் போட்டிருந்திருக்காரு. இப்படிப்பட்ட மனுஷனை நாங்க மிஸ் பண்ணிட்டோம், எத்தனையோ கோடி உள்ளத்துக்கு அன்புக்கு சொந்தக்காரர் அப்படின்னா இவர் மட்டும்தான், அள்ளி தரும் தர்ம பிரபு இவரு, அது மட்டும் இல்லாம அரவணைப்புக்கும் தலைமை பதவிக்கும் இவரே உரியவர் அப்படின்னு சொல்லி இவரோட இரங்கலை தெரிவிச்சிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம யாரு பசின்னு கேட்டாலும் சரி இவர் தான் முன்ன போய் தனக்கு பசிக்கிற மாதிரி அவங்களுக்கு உணவளிப்பாரு. இப்படிப்பட்டவரை விட்டது மட்டும் இல்லாம இன்னைக்கு திரை உலகமே தவிச்சிட்டு நிக்கிறோம் அப்படின்னு அவரோட இரங்கலை அவர் சோசியல் மீடியால அழகாவே சொல்லியிருந்தாரு. இதை தொடர்ந்து நிறைய பிரபலங்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து நிறைய செய்திகளை வெளியிட்டு இருந்தாங்க. முக்கியமா சொல்லணும்னா பிரபல இயக்குனரான கஸ்தூரிராஜ், நம்ம எல்லாருக்குமே தெரியும் அவரோட மகளோட படிப்புக்கு வந்து மெடிக்கல் செலவுக்கு இவர் தான் ஹெல்ப் பண்ணியிருந்தாரு அப்படிங்கிற விஷயம். சோ இந்த வந்து நிறைய பேட்டிலையும் அவர் ஓபனாவே சொல்லியிருப்பாரு. அப்படி இருக்கையில அவரோட மகளும் வரல, தனுஷும் வரல. இந்த கேள்விக்குறி இந்த இடத்துல இன்னைக்கும் இருந்துட்டு தான் இருக்கு. பேச்சுக்கு முன்னொரு தடவை வந்து என்னோட சகோதரர் சகோதரன் சொல்லுவாரு. ஆனா ஏன் அவர் சகோதரரோட இழப்புக்கு வரலங்கிறது இன்னைக்கும் தெரியல. விக்ரம் கூட வந்து நேர்ல வராததுக்கு காரணம் இப்ப வரைக்குமே எந்த இடத்துலயும் வெளிப்படையா தெரியல. ஆனா விக்ரம் அவர்கள் ஒரு அஞ்சலி போஸ்டர் ஒண்ணு போட்டிருந்தாரு. எப்படி அப்படின்னு கேட்டா, அன்பான மனிதர் காலமாகிட்டாரு அப்படின்னு சொன்னோன்னே என்னால ஏத்துக்கவே முடியல, நான் உடஞ்சே போயிட்டேன், அவரை கடைசியா வந்து பார்க்க முடியலன்னு எனக்கு வருத்தமா இருக்கு அப்படின்னு அவரும் சொல்லியிருந்தாரு. சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நிறைய பேர் அவங்களோட ஆதங்கத்தை கொட்டிக்கிட்டு தான் இருந்தாங்க. முக்கியமா சொல்ல போனா vijay அவர்கள் வந்து கொஞ்ச நாள் பேச்சுவார்த்தையில இல்லாத போதுமே அவர் வந்து உள்ள வந்து அஞ்சலி செலுத்தினாரு. அப்ப கூட ஒருத்தர் செருப்பை எடுத்து வீசினாரு. இது சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமா கிளம்ப ஆரம்பிக்கும் போது கூட அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, அவர் அந்த இடத்துல அஞ்சலி செலுத்த வந்த பொழுது ரசிகர்கள் எல்லாமே அவர் மேல இருந்த கோபத்தை கொஞ்சமே கண்ட்ரோல் பண்ணிடுச்சு. இப்படி ஒவ்வொருத்தவங்களையும் ஒவ்வொரு விஷயத்துல சொல்லிட்டு இருக்கும் போது ஏன் ரொம்ப க்ளோசர் ஒன்னா இருந்த பர்சன் வரல அப்படிங்கிறது தான் மக்கள் இடையில பரவலா பேசப்படுது. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு நாள் கூலிக்காக வேலை பாக்குற நிறைய பர்சன் அன்னைக்கு வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து குடும்பத்தோட வந்து அஞ்சலி செலுத்திட்டு போனாங்க. கடைசியா ஒரு தடவை vijayakanth பாத்திர மாட்டோமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போட. அப்படி இருக்கச்ச கோடியில புரள்றவங்க ஏன் வரலங்கிற ஒரு கேள்விதான் இன்னைக்கு பெருசா பேசப்பட்டுட்டு வருது. ஏன் இந்த நன்றி கெட்ட திரையுலகத்துக்கு அவர் இவ்வளவு உழைச்சாரு அப்படிங்கிற பல கேள்விகள் இந்த இடத்துல இருக்குது. சோ இந்த செய்தியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம நம்ம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல பல வீடியோஸ் பார்க்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.